அன்பு சொந்தங்களுக்கு மதிய வணக்கம். இன்றைக்கி அரை கிலோ பீர்க்கங்காய் கிடச்சிருக்கு. அது எப்படி கடையிறதுன்னு காட்டித்தரலாம். ரொம்ப சிம்பிளுங்க, செலவு கம்மி, டேஸ்ட்டும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பீர்க்கங்காய் வாங்கும்போது முழுசு பார்த்து வாங்க மாட்டேன். கடையிலேயே ஒடிச்செல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அது பார்த்து தான் எடுப்பேன். ஏன்னா அது ஏதாவது கசப்பு இருந்தால் அப்படியே தூரம் தான் போடணும். அதனால் இப்படி வாங்கிட்டு லேசாக ஒரு சின்ன பீஸ் எடுத்துகிட்டு வாயில் போட்டு பார்ப்பேன். கசப்பாக இருந்தால் அதை எடுக்க மாட்டேன். இப்போ நாலு பீஸு நல்ல கசப்பு இல்லாமல் தான் எடுத்திருக்கேன். இனி இதில் தோல் எல்லாம் நீக்கணுங்க. இந்த தோல் மாற்ற மாற்றிடுவேன். அது அப்படியே துவையலுக்கு எப்படி செய்யணும்னு காட்டி தரலாம். இதை எல்லாமே தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். அப்புறம் கடைக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு துண்டு காயம், நாலு பல் பூண்டு, பன்னிரெண்டு சின்ன வெங்காயம், நாலு விதையுள்ள புளி. கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு எப்படின்னு காட்டி தரலாம். பீர்க்கங்காய் க்ளீன் பண்ணும்போது இவ்வளோ தோல் கிடச்சிருக்குங்க. இது நாளைக்கு எப்படின்னு நான் துவையல் செய்கிற காட்டி தரலாம். தோல் நீக்கின பீர்க்கங்காய் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். ரொம்ப பொடுசாக கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால ஒரு விசில் அது வெந்து கிடச்சிரும். சிறிதளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதெல்லாம் வதக்கி எடுக்கணும். அதனால் துண்டு காயம் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா இப்போ நசுக்கி போட்டால் போதும், இல்லைன்னா வெடித்து போயிடும். அதோட இந்த பூண்டு வெங்காயம் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு.
கட் பண்ண பீர்க்கங்காய் இந்த குக்கரில் போட்டிருக்கேன். முக்கால் டம்ளர் தண்ணி போகும் இந்த வேகிறதுக்கு. ஏன்னா பீர்க்கங்காயில் தண்ணி மையம் இருக்குதுல. நல்லா வதங்கியிருக்கு. இது இதில் போடுறேன். இந்த புளியை அதில் போடுறேன். ஒரு விசில் வரட்டும், சீக்கிரம் வெந்துடும். அது ஒரு விசில் தான் போட்டிருந்தேன். நல்லா வெந்திருக்கு பீர்க்கங்காய். இது வந்து சூடு ஆறட்டும். அந்த டைமில் எட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது பொடுசாக கட் பண்ண போகிறேன். அப்புறம் கடுகு, உளுந்து பருப்பு, கறிவேப்பிலை, இதுதான் கடுகு தாளிக்க தேவையான பொருட்கள். வேக வச்ச பீர்க்கங்காய் சூடு ஆறின உடனே தண்ணி இல்லாமல் இந்த ஜாரில் எடுத்து போடணும். தண்ணியோடு போட்டாச்சுன்னா வைப்பரில் சுற்றி விடும்போது எல்லாமே செதறும் வெளியில். அதனால் முக்கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றுனேன். இவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா பீர்க்கங்காயில் தண்ணி இருக்குது இல்லையா? கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு நிறைய இழுக்காது போட்டிருக்கேன். வைப்பர் ஒரு தடவை சுற்றி விற்றா போதும். நல்லா அரையவே வேண்டாம், கொஞ்சம் தெரியணும். அதாவது பீர்க்கங்காய் பார்க்கும்போது அதில் இருக்கணும். அந்த காலத்தில் மத்து போட்டு கடையும் போது அந்த அளவு தான் கடைய முடியும். அதே மாதிரி தான் இப்போ மத்து போட்டு கடையில் ஜாரில் சுற்றி விட போகிறோம். நிறைய அரைய வேண்டாம். வேக வச்ச பீர்க்கங்காய் மிக்சியில் வைப்பரில் ஒரு சுற்று தான் சுற்றி விட்டேன். இவ்வளோ அரைஞ்சால் போதும், நிறைய அரையவே வேண்டாம். கடுகு தாளிக்க ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கிராமத்தில் எங்கள் பாட்டி நல்லெண்ணெய் வச்சு தான் செஞ்சு தந்திருக்காங்க. அந்த காலத்தில் வேறு எண்ணெய் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எந்த எண்ணெய் எண்ணெய் நீங்கள் உபயோகிக்கிறீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். கடுகு போட்டிருக்கேன். உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எட்டு சின்ன வெங்காயம் நீளமாக நீளமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா, வாசனைக்கு ஒரு காஞ்ச மிளகா போடுறேன். கறிவேப்பிலையும் வெங்காயம் போட்டாச்சு.
வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ பீர்க்கங்காய் அதில் ஊற்றுறேன். வேக வைக்கும்போது பீர்க்கங்காய் தண்ணி கொஞ்சம் மாற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி இந்த ஜாரில் ஊற்றி கழுவி அதில் ஊற்றுறேன். இது ரெண்டு கொதி வரட்டும். உப்பு காரம் பார்க்குறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் உப்பு போடுறேன். கொதி வரட்டும். ரெண்டு நிமிஷம் கொதி வந்தாச்சு. இது பீர்க்கங்காய் கடைஞ்சுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம மற்ற வச்சு கடையில் இருந்தாலும் அதே ப்ரிப்ரேஷன் தான் செஞ்சுருக்கேன். கடையிறதுக்கு பதிலாக நம்ம வைப்பரில் ஒரு தடவை சுற்றி விட்டோம். ரொம்ப ஈஸிங்க. இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ ஈஸியாக யாருமே சொல்லி தந்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கு சாதத்தில் பதஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நான் காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன் இந்த வெயில் காலம் ஆனதுனால. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க ருசியான பீர்க்கங்காய் கடைஞ்சது ரெடி ஆச்சுங்க. இந்த சாதத்தில் ஊற்றி பரிமாறுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க, நல்லா இருக்குது நல்லா இல்லை. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் பீர்க்கங்காய் வாங்கும்போது உடச்சி பார்த்து கசப்பு தன்மை இருக்கான்னு பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். ஏதாவது ஒரு துண்டு அதில் கசப்பு தன்மை இருந்தாச்சுன்னா இந்த கடைஞ்சல் மொத்தமே வேஸ்ட் ஆகி போகும். இனிப்பு, காரம், புளிப்பு, ஏன்னா பீர்க்கங்காய் கொஞ்சம் இனிப்பு தன்மை உள்ளது, அதனால அங்கே இவ்வளோ டேஸ்ட்டுங்கிறது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கம்மா. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு லவ் யூமா, பைமா.